செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அச்சரப்பாக்கம் ஒன்றியம் மின்னல் சித்தாமூர் ஊராட்சியில் சிறப்பான முறையில் கிராம மக்களுக்கு தொண்டாற்றிய ஊராட்சி மன்ற தலைவரும் வழக்கறிஞருமான திரு சே பாலாஜி அவர்களை மத்திய மற்றும் மாநில அரசு தேர்வு செய்து புதுடில்லியில் குடியரசு தின விழாவில் கேடயங்களும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்க சமீபத்தில் அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தது. இத்தகவலை ஊராட்சி மன்ற தலைவர் திரு சே பாலாஜி அவர்கள் தனியார் தொலைக்காட்சிக்கு சமீபத்தில் பேட்டியும் அளித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தின விழா அன்று புதுடில்லியில் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சே பாலாஜி அவர்களை வரவழைத்து அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து மின்னல் சித்தாமூர் ஊராட்சியை ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலம் குடிநீர் புரட்சியை ஏற்படுத்தி தன்னிறைவு பெற்ற கிராமமாக உருவாக்கி பொதுமக்களை சொல்லவண்ணா இன்பத்தில் ஆழ்த்திய ஊராட்சி மன்ற தலைவரை சிறப்பு விருந்தினராக கௌரவித்து முப்படைகளின் அணிவகுப்பு உள்ளிட்ட முக்கிய நிகழ்ச்சிகளில் கலந்துரைய செய்து ஒன்றிய அரசின் ஜல்சக்தி அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் அவர்கள் மற்றும் இணை அமைச்சர் ஆகியோர்களின் திருக்கரங்களால் மின்னல் சித்தாமூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு மூன்று கேடயங்களும் ஆறு பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி வெகுவாக கௌரவிக்கப்பட்டனர். இதனை பெற்றுக்கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் திரு சே பாலாஜி அவர்கள் இந்த விருதுக்கும் பாராட்டு சான்றிதழுக்கும் உறுதுணையாக இருந்த தமிழக முதல்வர், தமிழக துணை முதல்வர், இத்துறை சார்ந்த அமைச்சர்கள், காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் கா சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செல்வம், மாவட்ட துணை செயலாளர் கோகுல கண்ணன், ஒன்றிய பெருந்தலைவர் ஒரத்தி கண்ணன், ஒன்றிய குழு உறுப்பினர் பொன்மல சிவகுமார் மற்றும் இவ்விருதுக்கு உறுதுணையாக இருக்கும் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர், ஊரக வளர்ச்சித்துறையின் மாநில, மாவட்ட, வட்டார அதிகாரிகள் மற்றும் தொடர்ந்து நல்ல ஆதரவு அளித்து வரும் ஊராட்சி பொதுமக்களுக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கும் தனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திட்டத்தினை நமது ஊராட்சியில் வெற்றிகரமாக செயல்படுத்த உதவிய மத்திய அரசு, மாநில அரசு, மாவட்ட நிர்வாகம் மற்றும் என்னுடன் பயணிக்கும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அவர்களுடன் சேர்ந்து நிர்வாகத்தை செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து வரும் ஊராட்சி செயலர் அனைத்து பங்களிப்புடனும் குடிநீரை தங்கு தடையின்றி பெற்றுக்கொள்ளும் நமது உயிரிலும் மேலான கிராம ஊராட்சி மக்களும் இதற்காக ஒத்துழைப்பு நல்கியுள்ளார்கள். அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மேலும் பல்வேறு துறைகளில் நமது ஊராட்சி முதன்மை ஊராட்சியாக பெருமைப்படுத்திட அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.